இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம்.
இயேசு நாமத்தில் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்பொழுது ஏழு சபைகளில் முதலாவது சபையாக Ephesus என்கிற சபையை குறித்து, அதிலே கர்த்தர் கொடுத்த எச்சரிப்பை குறித்து நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர் மனம் திரும்ப சொல்லுகிற காரியங்களை மனம் திரும்பும்போது நிச்சயமாக ஜீவ விருட்ச கனியை நமக்கு கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஒருவர் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை இழந்து விடக்கூடாது. Ephesus சபை அப்போஸ்தலனாகிய யோவான் பிஷப்பாக இருந்து நடத்தின ஒரு சபை என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இதிலே ஏழு நட்சத்திரங்களை வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு குத்து விளக்கு ஏழு குத்து விளக்கு மத்தியில் உலாவிக் கொண்டார் நண்பதாக கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார். அதற்கு பின்பு அவர் செய்கிற ஊழியத்தை சில காரியங்களை சொல்றார். நீ இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறார். காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆத்ம ஆதாயம் சொல்லி ஓடுவதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எப்படியாவது ஒரு கூட்ட ஜனத்தை நான் கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தணுமே நீ ஓடுற ஓட்டத்தை அறிந்து விடுகிறார். நான் கண்ட இந்த ஒரு உண்மையான சந்தோஷத்தை, உண்மையான ஒரு விடுதலையை என் ஜனம் அறியணுமே, என் குடும்பம் அறியணுமே, என் நண்பர்கள் அறியணுமே சொல்லி நீங்க ஓடு ஓட்டத்தை அறிந்திருக்கிறார். நீங்கள் எடுக்கிற பிரயாசங்களை கர்த்தர் மறந்துவிட அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று கர்த்தர் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கிறார். நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆனாலும் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன்மேல் ஒரு குறை உண்டு என்று சொல்லு. இந்த குறையை நாம் நிவர்த்தி பண்ணுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இல்லை என்றால் Ephesus சபை விழுந்து போனது மாதிரி நாமும் விழுந்து போக நேரிடும். எவ்வளவுதான் பிஸியா ஊழியம் பண்ணாலும், குடும்பத்துக்கு நேரம் கொடுக்காம நம்ம ஆண்டவருக்காக ஓடினாலும், ஊழிய ஊழியம் ஓடினாலும், தேவனுக்கு செலவழிக்க வேண்டிய காரியங்களை நாம் கண்டிப்பாக செலவழிக்க வேண்டும். ஆதி அன்பை விட்டாய் என்று ஒரு குறை உண்டு. அன்பு என்றால் என்ன? அன்பு என்றால் கொடுப்பது. ஏ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்கு கொடுத்தாரே. ஏனென்றால் நம்மில் அன்பு கூர்ந்ததினால். நாம் தேவனில் அன்பு கூறுகிறோம் என்று நாம் பாடுகிறோம். தேவனுக்கு நாம் நேரம் செலவழிக்கிறோமா? இயேசு தம்முடைய பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்கும் போது முதலாவது அவர்களை தம்மோடு இருக்கவும், அதற்கு பின்புதான் அவர்கள் அற்புத அடையாளங்களை செய்ய ஊழியம் செய்ய அனுப்பினார். நாம் எதற்கு முதலிடம் கொடுக்கிறோம்? ஊழியக்காரர்கள் செய்ய வேண்டியது முதலில் இயேசு, அதற்கு பின்பு குடும்பம், மூன்றாவதாக ஊழியம். இயேசுவையே நம்ம நெக்லெக்ட் பண்ணிவிட்டு ஊழியம் ஊழியம் என்று ஓடினால் மனுஷர் பார்வையில் நல்லா இருக்கும். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம் முதல்ல அன்பு என்றால் கொடுக்க வேண்டும். ஒரு நான் அநேக ஆண்டுகளுக்கு முன்னதாக படித்த ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்து வருகிறது. திருமணம் முடிந்து ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்த ஒரு தம்பதியினர், கணவன் மனைவியும் மலைப்பகுதியில் போய் கொண்டிருந்தார்களாம். கணவன் டிரைவ் பண்ணி கொண்டிருந்தார். மனைவி ஃப்ரண்ட் சீட்டில் இடது பக்கம் வந்து அந்த சீனரியெல்லாம் பார்த்து கொண்டு போனார்களாம். ஒரு ஹேர்பின் பெண்டில் அந்த கார் திரும்பும்போது எதிர்த்தாப்புல ஒரு கார் வந்தது. அதிலே புதிதாக திருமணமான ஒரு தம்பதியர், கணவன் டிரைவ் பண்ணி கொண்டிருந்தார், மனைவி கணவனுடைய தோளில் சாய்ந்து கொண்டு சீனரியை பார்த்து கொண்டு போய் கொண்டிருந்தார். திருமணமாக இருபத்தி ஐந்து ஆண்டு முடிந்த சகோதரி ஒரு பெருமூச்சு விட்டார்களாம். கணவன் கேட்டாராம், ஏம்மா அப்படி பெருமூச்சு விடன்னு சொல்லி. நான் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தது அந்த ஃப்ளாஷ்பேக்கை நினைச்சு பார்த்தேன், என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாங்களாம், இதே மலைப்பகுதியில் போகும்போது நீங்கள் காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நான் உங்கள் தோளில் சாஞ்சிக்கிட்டு வந்தேன், அந்த நாட்களை நினைத்து பார்க்கிறேன் என்று சொன்னார்களாம். ஆனால் கணவனை சொன்னாராம், நான் டிரைவர் சீட்டில் தான் உட்காந்துருக்கிறேன், இருபத்தஞ்சு வருஷம் முன்னாலேயும் நான் டிரைவ் பண்ணேன், இன்னைக்கும் நான் டிரைவ் பண்ணுறேன். நீ அன்னைக்கு என்னை ஒட்டி கொண்டு தோளில் அமர்ந்து கொண்டிருந்தாய், இன்று என்னை விட்டு தூரமாக போய் இடது பக்க ஜன்னலில் அந்த கண்ணாடி வழியே வெளியே பார்த்து கொண்டு இருக்கிறாய் என்று. அதே போலதான் வேதம் சொல்கிறது, இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் நம்ம எவ்வளவு அன்பு வச்சாரோ ரட்சிக்கப்பட்ட புதுசுல அதே அன்பு இன்றும் வைத்திருக்கிறார். அவர் கொஞ்சம் கூட அவர் நம்ம மேல வச்ச அன்பு மாறவில்லை. நம்முடைய சில காரியங்களை குறித்து அவர் அன்பை குறைத்து விடவில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் இருக்கிறார். ஆனால் நாம் தான் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டோம். சிலர் சொல்லுவாங்க, நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல எவ்வளவு நான் ஜெபம் பண்ண தெரியுமா, இப்ப என்னால ஜெபம் பண்ண முடியல. காரணம் என்ன? ஊழியம் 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 என்று நான் ஓடிவிடுகிறேன். சிலர் சொல்லுவாங்க, சில சகோதரிகள் சொல்வதை பார்த்திருக்கேன், நான் வாலிப வயசுல ரட்சிக்கப்பட்டேன், பல மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன், ஆலயத்திலேயே நான் அதிகமாக இருப்பேன், ஊழியத்திலே நான் செய்யணும்னு நினைத்தேன். ஆனால் இப்பொழுது எப்படி இருக்கிறீர்கள்? எனக்கு திருமணம் முடிந்தது, என் ஜெப வாழ்க்கை குறைஞ்சது. குழந்தை பிறந்துச்சு, எனக்கு ஜெப வாழ்க்கை குறைஞ்சது. பழைய ஜெப வாழ்க்கை இல்லை. இது தேவனுக்கு பிரியமா இருக்குமா? ஆதியில் கொண்ட அன்பை விட்டா என்று உண்மையில் குறை உண்டு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களாக இருக்கலாம், தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், யாராவது ஆதி அன்புல இன்னைக்கு வரைக்கும் நீங்க தொடராம விட்டுட்டீங்கன்னா இன்று நாம் மனம் திரும்ப கர்த்தர் கட்டளையிடுகிறார். ரெண்டு அஞ்சு வெளிப்படுத்த விசேஷம் சொல்லுகிறது, இன்ன நிலையிலிருந்து விழுந்த அன்பை நினைத்து மனம் திரும்பி ஆதி செய்த கிரியைகளை செய்வாயாக. நீங்கள் எதில் குறைப்பட்டீர்கள்? எதில் விழுந்தீங்க? ஜெபத்துல குறைப்பட்டீங்களா? வேத தியானத்துல குறைப்பட்டீங்களா? ஆண்டவர் மேல உள்ள அன்புல குறைப்பட்டீங்களா? ஊழியத்துல குறைப்பட்டீங்களா? ஊழியங்களை நேசிக்கிறதுல, வட இந்திய மிஷினரிகளுக்காக ஜெபிப்பதில், அந்த ஊழியங்களை சப்போர்ட் பண்றதுல குறைப்பட்டீங்களா? உண்மை ஊழியர்களை தாங்கிறதுல குறைப்பட்டீங்களா? அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த குறையை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இல்லை என்றால் விழுந்து விடாத. இன்ன நிலையிலிருந்து விழுந்தாய், பேக் சைடு ஆயிட்டோன்னு வேதம் சொல்லுகிறது. நீங்க இன்னும் அந்த பாவத்துல விழல, ஆனா ஜெபத்திலேயோ வேத தியானத்திலேயோ கர்த்தர் மேல வச்ச அன்புல குறையும் போது அது விழுவதற்கு உரிய ஒரு காரியமாக தான் இருக்கிறது. லூக்கா ரெண்டிலே நாம் பார்க்கிறோம், இயேசு பன்னிரெண்டு வயதிலே பெற்றோருடன் தேவாலயத்திற்கு போயிருந்தார். அவர் சில பிரிஸ்டுடன் சேர்ந்து அநேக காரியங்களை பேசிக் கொண்டிருந்தார். இயேசுவின் தாயும் தகப்பனும் இயேசு கூட்டத்தில் இருப்பார், கூட வந்த மற்ற கூட்டத்தில் இருப்பார்கள் என்று அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் அதற்கு பின்பு வழியில தான் திரும்பி பார்த்தாங்க, இயேசுவை காணோம். அந்த பெற்றோர் உள்ள எவ்வளவு துடித்திருக்கும், தாய் உள்ள எவ்வளவு துடித்திருக்கும். உடனே பதறி கொண்டு வந்தார்கள். எங்கே வந்தாங்க? எந்த இடத்துல இயேசுவை விட்டாங்களோ அந்த இடத்துக்கு தேடி வந்தாங்க. மூன்று நாள் பிரயாணம் போய் அவர் தேவாலயத்துல பிரிஸ்டுக்கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கதை, நீங்க எந்த இடத்துல விட்டீங்க, எதுல குறைப்பட்டீங்க, எப்ப இருந்து உங்க ஜெபம் குறைஞ்சது, எப்ப இருந்து வேத தியானம் குறைஞ்சது, எப்ப இருந்து ஆண்டவர் மேல உள்ள அன்பு குறைஞ்சது, எப்ப இருந்து ஊழியங்களுக்கு தாங்கிறத ஜெபிக்கிறத மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறத விட்டீங்க, இன்று அதை சரிப்படுத்த வேண்டிய நிலை இருக்குது. உங்களை ஆராய்ந்து பார்ப்பீர்களா? நான் தேவனுடைய பிள்ளை தான் என்று நினைக்கலாம். யோவான் சொல்லுகிறது இல்லை, ஒன்று பன்னெண்டு சொல்லுகிறதில்ல, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர் அவர்களை ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர்களோ அவர்களை அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாக முடிய அதிகாரம் கொடுத்தார். அப்போ பிள்ளை என்கிற உறவு வேறு, ஐக்கியம் வேறு. இப்போ நம்மளோட பிள்ளைகள் நமக்கு பிறந்தவர்களாக இருக்கிறதுனால அவங்களை நேசிக்கிறோம், நம்ம இனிஷியல் போடுறதுக்கு அனுமதிக்கிறோம், அவங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்க விரும்புகிறோம், நல்ல வேலை வாய்ப்புக்கு விரும்புகிறோம், அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு மற்ற அவங்க தேவைகள் ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்க விரும்புகிறோம். எதனால? நம்ம பிள்ளைகளுங்கிறதாக அந்த உறவு முறை இருக்கிறதுனால. ஆனால் அந்த பிள்ளைகள் நமக்கு பிரியமில்லாத காரியங்கள், துன்மார்க்கமான காரியங்கள் செய்து நம்ம கீழ்ப்படியாமல் தான் என்ன பண்ணுகிறோம்? நம் தகப்பன் பிள்ளை, தாய் பிள்ளை என்கிற உறவு துண்டிக்கப்படதான் ஐக்கியம் துண்டித்து விடும். சில பெற்றோர் சொல்வதை பார்த்துருக்கிறேன், பிள்ளையை பெற்று தொலைச்சிட்டேன், அவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறேன் என்று ஒரு அங்கலாய்ப்போடு எரிச்சலோடு சொல்வதை கேட்கிறோம். அதே போல கர்த்தர் நாம் ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளை என்கிற உறவு வருகிறது. ஆனால் அவரோடு நெருக்கமாக இருந்து அவரை கீழ்ப்படிந்து அவரால் அன்பு கூர்ந்து அவரோடு உறவாட நேரம் எடுக்கும் பொழுது ஐக்கியம் இருக்கிறது. அதனால இப்பொழுது நம்ம மனதில் ஒப்பு கொடுப்போமா? ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய்ங்கிற குறை நமக்கு இருந்தால் ஆவியானவர் உங்களை சுட்டி காட்டினார், மென்மையாக உன்னை உணர்த்தினார். தயவு செய்து நேரம் எடுத்து ஒரு மூன்று மணி நேரமாவது எடுத்து அறையை பூட்டி கொண்டு தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புமா? நான் எதுல குறைப்பட்டேன் ஆண்டவரே? பழைய அன்புக்குள்ள கடந்து வரணும். அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல, ஒருவரையும் தள்ளுவர் அல்ல. நீங்க அவரோடு நெருங்க ஆசைப்படுவதை விட அவர் உங்களோடு நெருக்கமாயிருக்க அன்புக்கு அவர் விரும்புகிறார். எனவே நேரம் எடுத்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பீர்களா? ஜெபிக்க, வேதத்தை தியானிக்க ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களை முன்னிலைமை விட கர்த்தர் உங்களை உயர்வாக நடத்துவார். தேவநாமம் மகிமைப்பட.